காஞ்சி வரதராஜர் கோயில்ல பெருமாள் ஏன் ஒரு மேடை மேல அவ்ளோ உயரமா நிக்கிறார் தெரியுமா? ஏன்னா அவர் பூமியிலிருந்து வரல, யாக தீயிலிருந்து வந்தவர். ஒரு சமயம் பிரம்மா காஞ்சியில ஒரு பெரிய அஸ்வமேத யாகத்தை ஆரம்பிச்சார். ஆனா தன் மனைவி சரஸ்வதி தேவியோட ஏற்பட்ட ஒரு சண்டையால அவங்கள அழைக்காமலேயே யாகத்தை தொடங்கிட்டார். தன்னை மதிக்காம யாகம் செஞ்சதால சரஸ்வதி தேவி பயங்கர கோபம் அடைஞ்சாங்க. அந்த யாகத்தையே அழிக்கிறேன்னு சொல்லி வேகவதின்ற பெரிய நதியா உருவெடுத்து யாக குண்டத்தை நோக்கி புரண்டு வந்தாங்க. யாகம் அழிய போகுதேன்னு பிரம்மா பயந்து போய், பெருமாளே யாகத்தை காப்பாத்துங்கன்னு கதறினார். பக்தனை காக்க மகாவிஷ்ணு உடனே அந்த வேகவதி நதிக்கு குறுக்கே அணை போல படுத்து நதியோட வேகத்தை தடுத்தார். யாகம் காப்பாற்றப்பட்டது. அந்த யாகத்தீயின் ஜுவாலையிலிருந்து 1000 சூரிய பிரகாசத்தோட புண்ணியகோடி விமானத்துல நம்ம வரதராஜ பெருமாள் தோன்றி அருள் பாலித்தார். பிரம்மா கேட்ட வரங்களையெல்லாம் அள்ளி கொடுத்ததால அவருக்கு வரம் தரும் ராஜா வரதராஜர்னு தாராஜர்னு பெயர் வந்தது. அவர் யாக நெருப்பிலிருந்து வந்ததால இன்னைக்கும் மூலஸ்தானத்துல அந்த அக்னியின் உஷ்ணத்தை உணர முடியும்னு சொல்லப்படுது.